வணக்கம் உறவுகளே, Tuty Tamizhachi அன்பு வணக்கம். இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தூத்துக்குடியில் ஒரு பிரம்மாண்டமான Smart bazzar ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம தூத்துக்குடி வேல நான் எட்டயபுரம் ரோட்டில் மெயின் ரோட்டில் இருக்குது. நம்ம பஸ்லலாம் போகும்போதே தெரியும், ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது எல்லாமே சூப்பராக செம்மையாக இருக்குது. இன்றைக்கி ஃபஸ்ட் டேங்கிறதுனால செம்ம கூட்டமாக இருந்துச்சு. ஆனால் நாங்கள் காலையில் போயிட்டோம், ஆனால் கூட்டம் அவ்வளோவா இல்லை. ஈவினிங் செகண்ட் டைம் ஒரு டைம் போனோம், அப்போ செம்ம கூட்டமாக இருந்துச்சு. எல்லா இதுலேயுமே அவங்களே ரேட்டு வந்து ஒட்டியிருக்கிறாங்க, ஆஃபரும் ஒட்டியிருக்கிறாங்க. நம்ம என்னென்ன திங்ஸ் வேணுமோ அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து அரிசியோட ரேட்டு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மொத்தமாக இருக்கிறதெல்லாம் எடுத்து நம்மளே வந்து நம்மளோட கைப்பட எடுத்து இவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வெயிட்டு போட்டு நம்ம வாங்கிக்கலாம். அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷலு. இங்கே பாருங்கள், இதில் எல்லா இதுலேயுமே வந்து ரேட் போட்டிருக்குறாங்க. அதுக்கப்புறம் லிஃப்ட் இருக்குது, 3 ஃப்ளோர் வரைக்கும் இருக்குது. ஆனால் 3 ஃப்ளோர் கிடையாது, 2 ஃப்ளோர் வரைக்கும் தான் எல்லாமே திங்ஸ் எல்லாமே இருக்குது. தேர்ட் ஃப்ளோரில் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, சீக்கிரம் அதுவும் ஓப்பன் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இதில் ஃபுல்லுமே வந்து குக்கரு, அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் ஐட்டம், இந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லா பொருளுமே வந்து என்ன ரேட்டை கம்மியாக கூடையான்னு நீங்கள் கேட்கலாம். என்ன அப்படின்னா வந்து நம்ம இப்போ ஹைப்பரு அதுக்கப்புறம் டிமார்ட்டு ரேட்டோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இதில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இது வந்து என்னோடய ஃபீலு, நீங்கள் போய் பாருங்கள், உங்களோட ஃபீல் என்னங்கிறது தெரியும். இப்போது வேலவன் ஹைப்பரில் பார்த்தோம் அப்படின்னா வந்து மளிகை ஜாமான்லேருந்து எல்லாமே வந்து ரேட்டு ஓரளவுக்கு இதாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே என்ன அப்படின்னா எது எல்லாமே வந்து கொஞ்சம் ஹையாக இருந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் ஃபீல் ஆகுது. நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா வந்து டிமார்ட்டில் வந்து பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும். இப்போ ஒரு பாட்டில் ரேட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 21 ரூபாய்க்கே அங்கெல்லாம் இருக்குது. ஆனால் இங்கெல்லாம் வந்து ரெண்டு பாட்டில் சேர்ந்து தான் வந்து 100 ரூபா அப்படிங்கிற மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறம் குழந்தைங்க ஐட்டம்லாம் வந்து கொஞ்சம் ஆஃபர் போட்டிருக்குறாங்க. பிஸ்கட்லாம் வந்து ரேட்டு கம்மி. அதுக்கப்புறம் வந்து ப்ரெட் பாக்கெட்டு, அதுக்கப்புறம் இந்த குழந்தைங்க சாப்பிட்ற திங்ஸு, குழந்தைங்க சாப்பிட்ற திங்ஸ் ஃபுல்லுமே வந்து ஓரளவுக்கு ஆஃபர் இருக்குது. அதுக்கப்புறம் பை ஒன் கெட் ஒன் அந்த மாதிரி இருக்குது. இப்போ இங்கே பாருங்கள், ஹாட் பாக்ஸு. இந்த ஹாட் பாக்ஸை வந்து இவங்ககிட்ட நாங்கள் ஓப்பன் பண்ணி கேட்டோம். 350 ரூபா ஹாட் பாக்ஸு. பார்த்தாப்புல எல்லாமே கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், அவங்களே ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. இந்த சூம் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குன்ட்டு. இப்போ அதை உள்ளே ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. 250 ரூபாய்க்கு ஹாட் பாக்ஸ் இருக்குது. இது வந்து 350 ரூபா ஹாட் பாக்ஸு. நீங்கள் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் நான் உங்களுக்குள்ளே அந்த ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்கேன். அது போக நம்ம 2000 ரூபாய்க்கு மேலே எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வெங்காயம் வந்து 1 கிலோ வெங்காயம் 9 ரூபா அப்படின்னு கொடுக்குறாங்க. சீனியும் அதே மாதிரி தான் 9 ரூபான்னு கொடுக்குறாங்க. போய் பாருங்கள் கண்டிப்பாக.